உங்கள் முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் இந்த ஆயிலை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும். உங்கள் முடி வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்காமல் நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு இந்த ஆயில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணும்போது நான் புது புது வீடியோஸ்லாம் போட்டேன் அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்து பார்க்க முடியும். ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு முதலாவதாக நான் எடுத்திருக்க பொருள் வந்து பார்த்திங்கன்னா கரும் சீரகம் எடுத்திருக்கேன். கரும் சீரகம் நம்மளோட ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணும், ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நம்மளுக்கு இளமையிலேயே நரைச்சி முடி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை வந்து க்யூர் பண்ணும். கரும் சீரகத்தை வெறும் தேங்காய் எண்ணெயில் நீங்கள் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி தேய்ச்சிட்டு வந்தீங்கனாலே உங்களோட ஹேர் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து ஹேரை க்ரோத் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பொருள்னால் கரும் சீரகம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இரண்டாவதாக எடுத்திருக்கிறது வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயமும் அப்படிதாங்க. நம்ம தலையில் டேண்ட்ரஃப் இருந்தது அப்படின்னா அதுக்காக வெந்தயம் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்தையும் இன்க்ரீஸ் பண்ணும், ஹேர் ஃபாலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து திக்காக இருக்காது, ரொம்ப மெல்லிசாக இருக்கும், சன்னமாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் தினமும் இந்த ஆயிலை தடவிட்டு வாங்க, உங்களோட அந்த முடியோட அடர்த்தி தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அடுத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை பற்றி நான் சொல்லவே வேணாம். ஹேர் க்ரோத்துக்கு அது எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். கருவேப்பிலை பேக் கூட நீங்கள் தனியாக ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் ஆயிலில் கருவேப்பிலை சேர்த்து பண்ணிங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நடக்கும்னு சொல்லலாம். அடுத்து நாலாவது எடுத்திருக்க பொருள் ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்திருக்கேன். இதை ஆலி விதை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். நான் யூஸ் பண்ணியிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்குறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரு சிலர் கேட்பீங்க, அதுக்காக தான் அதை சொல்லிடுறேன். நாலு பொருட்கள் மொத்தம் எடுத்திருக்கோம். அஞ்சாவதாக வந்து பார்த்திங்கன்னா சோற்று கற்றாழை தான் எடுக்க போகிறேன். இது நான் செடியிலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் கழுவிட்டு. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணோன்னே ஒரு எல்லோ கலரில் ஜெல் மாதிரி வரும். அதெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா திரும்ப ஒரு கழுவு கழுவிட்டு அந்த பாதியை மட்டும், அதாவது அந்த ஜெல் மாதிரி வந்துச்சுல எல்லோ கலரில், அதில் கொஞ்சத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த ஜெல்லோடு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அது அலர்ஜி ஆயிடும், கையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஆலிவேரா ஜெல்லும் நமக்கு இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவைப்படும். நான் ஆலிவேரா ஜெல்லை வந்து பார்த்திங்கன்னா தோல்லாம் சீவாமல் ஜஸ்ட் இந்த மாதிரி குறுக்க கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிறேன். தோல் சீவியும் வெறும் ஜெல்லை மட்டும் போட்டு கூட நீங்கள் ஆயில் ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ நமக்கு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அது எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை வச்சு எப்படி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பேன் கூட எடுத்துக்கலாம். அதில் நான் என்ன எண்ணெய் சேர்க்குறேன் அப்படின்னா நார்மலாக நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். அந்த தேங்காய் எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணெய் தான் நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆயில். ஸோ அந்த எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். விளக்கெண்ணெய் நம்ம ஹேர் க்ரோத்தை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம ஹேரில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இந்த விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஹெல்ப் பண்ணுங்க. விளக்கெண்ணெய் அப்படின்னும் போது விளக்கேற்றுற எண்ணெய்ன்னு நினச்சிக்காதீங்க. விளக்கெண்ணெய்னா தமிழில் ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா எண்ணெய் கடைகள்லையும் கிடைக்கும், நார்மலாக சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஐம்பது எம்எலுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட அந்த மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்ட அந்த விளக்கெண்ணெய் வந்து சேர்க்குறேன். விளக்கெண்ணெய் ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடர்த்தி தன்மை இருக்கிறதா இருக்கும், அதாவது திக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை நிமிஷத்துக்கு அதை வந்து நல்லா சூடு பண்ணுங்கள். அது நல்லா கொஞ்சம் சூடு ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் இந்த ஆயிலில் வந்து சேர்த்துடலாம். இது சூடு ஆக ஆக உங்களுக்கு நுரை வந்து பார்த்திங்கன்னா பொங்கி வர மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க இந்த ஆலிவேரா, ஃப்ளாக்ஸீட் இதெல்லாம் தான். இந்த பொருட்கள்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக உங்களுக்கு அந்த நுரத்தன்மை வர ஆரம்பிக்குது பாருங்கள். எண்ணெய் சூடு ஆக ஆக இன்னும் நுரை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். இது வந்து அப்படியே கொதிக்கணும். அந்த நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே சேர்ந்து எண்ணெயில் நல்லா கொதிக்கணும். எவ்வளோ நேரத்துக்கு கொதிக்க வைக்கணும் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் பக்கம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வைக்கும் போதே அந்த ஆலிவேரா சேர்த்தோம் இல்லையா, அதோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறும். அந்த ஆலிவேராவில் உள்ள அந்த சத்துக்கள் எல்லாமே அந்த கொதிக்கக்கூடிய எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா இறங்கும். அதை நம்ம தலைக்கு தேய்க்கும் போது நம்மளோட ஹேர் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா பன்மடங்காக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹேர் ஃபாலை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணணுன்னே சொல்லலாம். இப்போ இது ஒரு நாலு நிமிஷம் பக்கம் நல்லாவே கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூடு வர வரைக்கும் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கணும். கம்ப்ளீட்டாக சூடே இல்லாமல் ஆற வைக்காதீங்க. அதாவது வெது வெதுன்னு தொட்டால் அந்த சூடு இருக்கிற மாதிரி நம்ம உணரணும். அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதோடு தான் பார்த்திங்கன்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அந்த சூடு வந்ததுக்கப்புறமா இதை மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு எல்லாத்தையும் வடிகட்டிக்கோங்க. எண்ணெய் மட்டும் தனியாக இருக்க மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஆயில் மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக இருக்குது. ஆயிலோட கலர் பார்த்திங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சேர்த்துருக்க அந்த பொருட்களோட தன்மை தான். இந்த ஆயில் இப்போது வெது வெது சூட்டோடு இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு ஹேரில் வந்து அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன்.
ஆயில் வந்து கொஞ்சம் சூட்டோடு இருக்கும்போது தான் ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த சூடு இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா உச்சியில் வச்சுட்டு ரெண்டாக வாக பிரித்து நெத்தியிலேருந்து பொடனி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த வாகு இருக்கு இல்லையா, அதே இடத்துல அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா முடியை பாகம் பாகமாக பிரித்து நம்ம முடியோட வேர்க்கால்கள் இருக்குது பாருங்கள், முடி வளர்கிற இடம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களோட ஹோல் முடிக்கும் வந்து அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம முடியோட கடைசி எண்டு பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நிறைய ஆயில் வைங்க. ஏன்னா அங்கே தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ப்ளிட் எண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த முடி பிளவுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வரும். அந்த இடம் ட்ரையாக இருந்தது, அதில் எண்ணெயே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ப்ளிட் எண்ட் வரும். ஸோ அந்த இடத்த எப்பயுமே எண்ணெய் வைக்கும் போது கான்சன்ட்ரேட் பண்ணி அதிகமாக எண்ணெய் வைக்கணும். இந்த ஆயிலை ரெகுலராக வைக்க வைக்க இந்த குட்டி முடிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் வந்து கொடுக்கணும். நல்லா அந்த முடியோட வேர்க்கால்கள் இருக்கும் பாருங்கள், அந்த இடத்த கொஞ்சம் லைட்டாக அழுத்தி ப்ரெஸ் பண்ணி மசாஜ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட மண்டையில் ரத்த ஓட்டம் வந்து அதிகமாகும், அந்த ஹேர் க்ரோத்தும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஆயிலை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை வந்து நீங்கள் தடவிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நார்மலாக அப்படியே நீங்கள் தலை பின்னி போடுறதுனாலும் போடலாம். இந்த மாதிரி நம்ம ஆயில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணும்போது நம்மளோட தலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான எண்ணெய் இருக்கும். அதனால் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறது நல்லது. இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தலையில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்கள் முடி நல்லாவே க்ரோத் ஆகும், முடி கொட்டுறது கம்மியாக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கலாம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒன் மந்த் கழித்து உங்களோட ஹேர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.